கீழ்வேளூர் பேரூராட்சி கூட்டத்தில் கேரளா வயநாட்டில் மண் சரிவால் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் பேரூராட்சியின் மாதாந்திர சாதாரண கூட்டம் பேரூராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. பேரூராட்சி தலைவர் இந்திரா காந்தி சேகர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேரூராட்சி பகுதிகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கேரளா வயநாட்டில் மண் சரிவால் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
கம்பவுண்ட் இருக்கு, அதுல ரெண்டு கம்பவுண்ட் நெம்மேலி மேட்டு ரெண்டு ஐஎஸ்பி. அப்புறம் அந்த கோயில்.
இதில் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பேரூராட்சி ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.